சாச்சனாவால் அழிய போகும் முத்து அப்படின்னே சொல்லலாம். சாச்சனாவோடய தான் பார்த்தீங்கன்னா முத்து அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. முத்துக்காக சாச்சனா சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் முத்துக்கும் நான் கேக் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் யார் எடுத்து தின்னது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சாச்சனாவை பொறுத்தளவுக்கு சோறு சோறு சோறுன்னு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா வந்து செல்ல பிள்ளையா வளர்த்துருப்பாரு, அதனால அவங்க அப்படி இருப்பாங்க போல இருக்கு. மகாராஜா படத்தில் மட்டும் செல்லமாக வளர்க்கல, இந்த ஷோலையும் பார்த்தீங்கன்னா அவங்க செல்லமாக தான் வளர்த்துட்டு இருக்காங்க. முத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிலாம் இது பண்ணி தனியாக கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தாரு. என்னைக்கு சாச்சனாவோட சேர்ந்தாரோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி முத்துவை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அருண்லாம் பார்த்தீங்கன்னா முத்துவை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு, டப்புக்கு டப்பா அப்படிங்கிறாரு. சாச்சனா அவனை கூப்பிட்டுச்சாடா, நீ ஏன்டா போயிட்டு அழுவுறதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க, சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சாச்சனா தான் முத்துவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால அவர் கேமும் பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. அன்சீனில் நிறைய விஷயங்கள் காமிக்கிறாங்க, அதை எபிசோடில் காமிக்கிறதே இல்லை. நேற்று வரிசைப்படுத்தினதை கூட பார்த்தீங்கன்னா சாச்சனாவை செகண்ட் பொசிஷன் வரணும் அப்படின்ற மாதிரி முத்து அவர்கள் சொல்கிறாங்க. சாச்சனாவால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முத்து அவர்கள் அழிஞ்சிருவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபைனல் நோக்கி போயிட்டுருக்க இந்த நிலையில் வெளியில் போகிற ஒரு கண்டஸ்டன்ட் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு தங்கச்சின்னு சொல்லிட்டு உருவிக்கிட்டு இருக்காரு. இதனால அவர் கேமும் பார்த்தீங்கன்னா பாதிப்படையுது. வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாச்சனா மேலே ஒரு வெறுப்பில் இருக்காங்க, மக்கள் அதுக்கு மேலே இருக்காங்க. இந்த வாரம் என்ன நடக்க போகுது, சாச்சனா வெளியே அனுப்பப்படுவார்களா இல்லை ஃபைனல் வரைக்கும் போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.